வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் சூப்பரான கீ ரைஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். 4 தக்காளி, 4-5 பச்சை மிளகா, 3 வெங்காயம், புதினா. இந்த கீ ரைஸ்க்கு நாங்கள் 1 கிலோ அளவு பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கோம். இந்த தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் நீல வாக்கில் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. குக்கரில் செய்ய போகிறதுனால குக்கர் வச்சு குக்கர் காஞ்சதும் எண்ணெயும் நெய்யும் விட்டு, எண்ணெய் நெய் காஞ்சதுக்கப்புறமா தேவையான ஸ்பைசஸ் எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச வெங்காயமும் பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கி விட்டதும் இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்து கட் பண்ணி வச்ச தக்காளியை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மூடி போட்டு நல்லா வதக்கி விட்டிங்கன்னா எல்லா காய்கறியும் நல்லா வெந்து வந்துடும். 1 கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்தோம்ல, அதை நல்லா 2-3 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அளவு நீங்கள் வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து ரைஸ் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்து வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறமா புதினாவை சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஊற வச்ச அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி, 1 கப் அரிசிக்கு 1.5 கப்பு அளவு தண்ணி தான் வந்து மெஷர்மெண்ட். அதுக்கேற்ற மாதிரி பார்த்து உங்களுக்கு எவ்வளோ கப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக வந்து மேலாப்பில் கொஞ்சம் புதினாவை தூவி விட்டுக்கோங்க. இப்போ வந்து தண்ணியும் அரிசியும் சமமான அளவு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம தம் போட போகிறோம். மேலே புதினாவை தூவிட்டு தாராளமாக நிறைய நெய் போட்டு சேர்த்து நீங்கள் தம் போட்டு ஒரு லோ ஃப்ளேமில் 10 to 15 minutes வச்சு இறக்குனீங்கன்னா நல்லா ரைஸ் எல்லாம் உதிரி உதிரியாக நல்லா குச்சி குச்சியாக நெட்டுட்டு இருக்கும். சூப்பரான சுவையான கீ ரைஸ் வீட்டிலே ரெடி. நல்லா கலக்கும் போது நீங்கள் இப்போவும் இந்த ஸ்டேஜில் நிறைய நெய் விட்டு இறக்குனீங்கன்னா நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக செம்மையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.